அருமை இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினத்தில் உங்களோட நான் பகிர இருக்கிற வேத வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 115வது அதிகாரம் 1வது வசனம். எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். தாவீது என்ன சொல்லுகிறார்? கர்த்தாவே, என்னுடைய சுயநலத்திற்காக அல்ல, எங்களுடைய சுயநலங்களுக்காக அல்ல, உம்முடைய நாம மகிமைக்கென்று உம்முடைய நீதி நிமித்தமும் உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் மகிமையை வரப்பண்ணும். அப்போது இந்த வசனத்தை ஏன் தாவீது இந்த சங்கீதம் 115வது அதிகாரத்தில் எழுதுறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன காரியமானாலும் சரி, அவர் வந்து ஒரு ராஜாவாக இருக்கிறாரு. ஒரு யுத்தத்தில் ஜெயிக்கணும்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜபத்தை ஏறெடுக்கிறாரு. எங்களுக்கல்ல, இந்த யுத்தத்திற்குரிய வெற்றி எங்களுக்கல்ல, ஏன்னு சொன்னீங்கன்னா உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமையை வரப்பண்ணும். அப்போது அவருடைய சத்தியம், அவருடைய கிருபை, இது இரண்டும் அவருடைய மகிமைக்கென்று வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் ஆண்டவரே, இந்த பெயரோ இந்த புகழோ இந்த பணமோ இந்த செல்வ செழிப்போ எங்களுடைய சுய மகிமைக்காக அல்ல ஆண்டவரே, உம்முடைய மகிமைக்கென்று எங்களுக்கு ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணும். ஒரு நல்ல பொசிஷனாக, ஒரு நல்ல உயர்ந்த வழி உங்களுக்கு வேணுமா? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நம்ம நிறைய ஜபங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், வீடு வேணும்னு சொல்லி ஜபம் பண்ணுறோம். ஆனால் அந்த ஜபம் கர்த்தருக்கு பிரியமானதான ஜபமாக இருக்கா? நம்ம பெயர் புகழ் வாங்கி நம்மளுக்கே சுக போக வாழ்க்கைக்காக எனக்கு இது வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்குறோமா? இல்லை கர்த்தருடைய நாமம் அதன் மூலியமாய் மகிமை அடைவதற்காக நம்ம ஆசீர்வாதங்களை கேட்குறோமா? ஆசீர்வாதம்னு நம்ம நினைக்கும் போது காரு, பங்களா, வீடு என்று நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது ஆசீர்வாதம் இல்லை. எப்பொழுதும் தேவனுடைய பிரசனம், தேவனுடைய வல்லமை நம்மளோட கூட இருப்பதே ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதனால தான் தாவீது வந்து ஒரு ராஜாவாக இருந்தாலும் இந்த சங்கீதம் 115வது அதிகாரத்தில் முதல் வசனத்தில் என்ன சொல்கிறாரு? எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல. அப்போது ஏதோ ஒரு காரியத்திற்காக கடவுள்கிட்ட விண்ணப்பம் வைக்க போகிறாரு. அவர் வந்து தாவீது தன்னை தாழ்த்துறாரு. ஆண்டவரே, எங்களுடைய சுயநலத்துக்காக இந்த வெற்றி வேணாம், உங்கள் நாம மகிமைக்கென்று வெற்றியை தாங்க. அப்போ இன்றைக்கு நம்ம ஒரு சிலர் படிக்கலாம், ஒரு சிலர் வேலையில் இருக்கலாம், எனக்கு நல்ல ப்ரமோஷன் வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணலாம். ஆனால் அந்த ப்ரமோஷனும் தேவனுடைய நாம மகிமைக்கென்று நீங்கள் கேட்குறீங்களா? இல்லை உங்கள் சுயநலத்திற்காக பெருமை அடிக்கணும், 4 பேர்கிட்ட சொல்லி பெருமை அடித்து மற்றவங்க அது நிமித்தமாக உங்கள் மேலே இதுவாகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக கேட்குறீங்களா? தேவனுடைய நாம மகிமைக்கென்று கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் செய்வார். அதன் மூலியமாக ஏசப்பாவுடைய பெயர் பெருமிதம் அடைய வேண்டும்? நம்ம பேர் முன்ன வருவதை காட்டிலும் ஏசப்பா பெயர் முன்ன வருதா? அவரை புகழ்ந்து பேசுகிறாங்களா? அவரை துதிக்கிறாங்களா? அந்த ஒரு நோக்கத்தோடு கேட்கும் பொழுது நிச்சயம் உங்களுடைய ஆசைகள் ஆண்டவர் நிறைவேற்றுவார். இதே நம்ம வந்து இன்றைக்கு உரிய ஜபங்களில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு பண கஷ்டம், ஆண்டவரே எனக்கு வேலை இல்லை, ஆண்டவரே எனக்கு சரியான வாழ்க்கை துணை இல்லை, இப்படி நம்ம நிறைய விஷயங்களை முன்ன வைத்து ஜெபிக்கிறோம். ஆனால் நம்ம ஒரு முறை சிந்திக்கணும். படிப்போ வேலையோ இல்லை தொழிலில் ஒரு ப்ரமோஷனோ இல்லை ஒரு பதவி ஏற்போ இல்லை ஏதோ ஒரு கல்யாண விஷயமோ ஒரு நல்ல பொண்ணு வாழ்க்கை துணை அமையணும்னு ஒரு விஷயமோ எது இருந்தாலும் அது கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று இருக்கா? அது தேவன் விரும்புகிறபடி நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு செய்வார். அப்போது இந்த வேத வசனத்தின் மூலியமாக நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம்? தாவீது அவர் யுத்தத்தில் ஜெயிச்சு யாருக்கு தான் மகிமையை செலுத்த விரும்புகிறாரு? கர்த்தருக்கு தான். அப்போது அதனால தான் அவருடைய முதல் வசனமே எங்களுக்கல்ல, சுயநலம் இல்லாத ஒரு ஜபம். அப்போ இன்றைக்கு நம்மளுடைய ஜபங்கள் எப்படி இருக்குது? சுயநலம் உள்ளதாக இருக்கிறதா? இல்லை சுயநலம் இல்லாமல் நான் நல்லா இருந்தாலும் சரி, நான் நல்லா இல்லைனாலும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், என் நிமித்தமாக மற்றவர்கள் ஆசீர்வாதத்தை அடையணும் அப்படின்ட்டு நம்மளுடைய ஜபங்கள் இருக்கா? நம்மளுடைய கேட்கிற நல்ல இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை கேட்கும் பொழுது நம்ம சுயநலமாக கேட்குறோமா? நான் மட்டும் பயனடையணுன்ட்டு, இல்லை மற்றவர்களும் பயனடைய வேண்டும் என்று கர்த்தரை புகழ்ந்து அவங்க வந்து கர்த்தரை தேடுகிற அளவுக்கு அவங்க போகணும், அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தால் ஆண்டவர் கூட இருக்கிறாரு அப்படின்ற ஒரு சாட்சி உள்ள ஒரு ஜபமாக, அல்லது எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு ஒரு சுயநலமுள்ள சுய பிரயோஜனத்திற்காக பேர் புகழுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட நன்மைகளை ஜபத்தில் கேட்குறோமா என்பதை நாம் யோசித்து சிந்தித்து இன்றைக்கு நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் சேருவோம். அவர் நம்மளை நிச்சயமாக இப்படிப்பட்ட எண்ணங்களிலிருந்து விடுதலையாக்கி நம்மளை சுயநலமற்றவர்களாக மாற்றுவார். இந்த வேத வசனத்தின் மூலியமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.